Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே Anbudan Appa அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம ஒரு வசனங்களை தியானிக்க போகிறோம். அது என்ன என்று யோசிக்கிறீங்களா? சங்கீதம் நாற்பது எடுத்துக்கொள்ளலாமா? கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். பாருங்க, இங்க தாவீதின் சங்கீதம் என்று போடப்பட்டிருக்கு. இங்கே பொறுமையோடு காத்திருப்பவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு முடிவை தேவன் தருகிறார், ரிசல்ட்டை தருகிறார் என்று தாவீதே சொல்றாரு. பாருங்க, இந்த இடத்துல கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன் என்று தாவீது சொல்றாரு. அப்ப பாருங்க, காத்திருப்பு அப்படிங்கும் போதே நமக்கு சில நேரங்கள் அப்படியே எப்பதான் இதெல்லாம் நடக்குமோ அப்படின்னு தோணிடுது. அதுல இன்னும் பொறுமையா காத்திருக்கும் பொழுது நமக்கு ஒரு சோர்வுகள் வரலாம். ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, தேவன் பொறுமையை நமக்கு கொடுத்து நம்மை சுத்த பொன்னாக விளங்க செய்கிறாரு. விசுவாசத்தோட கூடிய பொறுமை தான் பாருங்க நம்மளை எல்லா காரியங்களையும் சுதந்திரிக்க வைக்கிறது என்று வேதத்துல பாக்குறோம். தேவ மனிதர்கள் எல்லாருமே தேவனை நம்பி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க விசுவாசத்தோடு கூடிய பொறுமையை காத்து கொண்டு எல்லாவற்றிலும் தேவன் அவங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிறாங்க. ஆகவே பொறுமை ரொம்ப முக்கியம். அப்படி காத்துட்டே இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் அப்படின்னு இங்க பாருங்க. அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஹல்லேலூயா. நம்மிடமாய் சாய்ந்து நம் பக்கம் அவர் கண்களை திருப்பி அவர் காதுகளை நம் சத்தத்தை கேட்கும்படி செய்து நம்ம இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி நம்ம வாய் திறந்து அவரை மகிமைப்படுத்தும்படி செய்கிறாரு, துதிக்கும்படி செய்கிறார். ஏன்னா முடிவு என்ன? நம் சத்தத்தை அவர் கேட்டு பதில் தந்தார் என்று நாம் வெற்றி களிப்போடு தேவனை துதிப்போம். ஆகவே உங்களுடைய காத்திருப்பு, உங்களுடைய பொறுமையான காத்திருப்பு வீண் போவதே இல்லை. ஆகவே நமக்கு தெரியுது பாருங்க, இந்த கேம்ல நம்ம தான் ஜெயிக்க போறோம். அப்ப ஜெயிக்க போறோம்னு தெரிஞ்சே நம்ம கேம்ல விளையாடும் போது அது எவ்வளோ ஒரு ஈஸி அண்ட் லைட்டா இருக்கும். ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் சிலுவையில் ஜெயித்திருக்கிறாரு. ஜஸ்ட் அவர் நம்ம ஜெயிச்சதை நம்ம சுதந்திரிக்க போகிறோம், கண்டிப்பா எனக்கு ஜெயந்தாங்கிற அந்த மைண்ட் செட்ல நீங்களும் பொறுமையோட விசுவாசத்துல போங்க. இந்த காத்திருக்கிற நேரத்துல தேவன் நமக்குள்ள நிறைய காரியங்களை செய்வார். ஒண்ணு, அவருக்கு ஏற்றபடி நம்ம மனதை மறுரூபப்படுத்துவாரு, நம்முடைய சிந்தையை மறுரூபப்படுத்துவாரு. நிறைய விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம இந்த உலக பிரகாரமாவே யோசிப்போம், திங்க் பண்ணுவோம். ஆனால் தேவன் அவருக்கேற்றபடி நம்மளை மாத்துவாரு. எல்லாத்துக்கும் மேல அவர் அன்பு நம்ம மேல ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால, அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நமக்கு எல்லாத்தையும் கொடுக்க விரும்புறதுனால அதற்கேற்றபடி நம்ம ஹார்ட்டை என்ன பண்ணுவாரு, என்லார்ஜ் பண்ணுவாரு. அதற்கேற்றபடி விசுவாசத்தை அதிகரிக்க பண்ணுவாரு. அதற்கேற்ற இருதயத்தை கொடுப்பாரு. ஏன்னா ஆசீர்வாதம் நல்லா வந்த பிறகு நம்ம போய் உலக பிரகாரமா மாறிடக்கூடாது இல்லையா? அதனால தேவன் மேல என்னைக்கும் நன்றியுடையவர்களாய் கீழ்ப்படியவர்களாய் மாற்றி உண்மையுள்ளவர்களாய் மாற்றி நம்மளை ஆசீர்வதிக்கும் போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா இருக்கும். அந்த டைம்ல அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் ஆசீர்வாதமா இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவன் அதுல மகிமைப்படுவார். ஆகவே கர்த்தரை காத்திருக்கிறீங்களா? பொறுமையோடு காத்திருக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்களும் சொல்ல போறீங்க, என் சத்தத்தை தேவன் கேட்டார் என்று சொல்லி. ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே அப்பா அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவருக்கும் நீர் பதில் தருகிறீங்க, நன்றி. இந்த வார்த்தையின் மூலம் நீர் பேசியிருக்கிறீங்க, நன்றி. அவர் இருதயம் களி கூறுகிறது, நன்றி. பெரிய சாட்சிகளை கேட்க போகிறோம் இயேசுவின் நாமத்திலே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.